வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் nellai vivasayi. நம்ம முக்கூடல் ஆட்டு சந்தையில் இருக்கோம். இங்கே பாருங்கள், இது ரெண்டு செங்குட்டி தான். இதே விலை எவ்வளோ சொல்கிறாங்கம்மா? ஜோடி இருபத்தி நாலாயிரரூவா சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து பூராமே பல் சேர்ந்த ஆடு தான். முக்கால்வாசி கட்டைக்கு தான் ஆகும், மட்டனுக்கு தான் ஆகும். இந்த கிடாய் ஒன்று பதினஞ்சாயிரரூவா சொன்னார், பன்னெண்டு ரூபா கேட்டான். இது அங்கே தரவர். இது பூராமே வளர்ப்பு குட்டியும் கிடக்கு, கறிக்கும் கிடக்கு. இந்த ரெண்டு குத்தியும் பன்னெண்டாயிரரூவா சொன்னாங்க. இந்த செங்குடாய் ஒன்று வந்து இருபத்தோராயிரரூவா சொல்கிறாங்க. பதினெட்டாயிரரூவா வரை கேட்டாங்க. கடைசியாக பத்தொம்போது முடிஞ்சு கட்டியாச்சு ஓரமாக. இது ஜோடி இருபத்தி நாலாயிரரூவா. இந்த ரெண்டு குட்டியும் இருபதாயிரரூவா கிடச்சி. வளர்ப்பு சுமார் தான். இது பூராமே ஆடுகள், பல் சேர்ந்த ஆடு. இந்த கன்னி ஆடும் நல்ல ஆடு. இந்த வச்சுருக்க மூணுமே சூப்பர் ஆடு. ஆடு ஒன்று பதினஞ்சாயிரம். இது மதுரை வட்ட கிடாய்கள். வளர்ப்பு சுமாராக தான் இருந்துச்சு, கிடாய் இழுப்பு இல்லை. இதெல்லாம் வந்து பூராமே பல் சேர்ந்த ஆடு கிடாய்கள் தான், செம்பரி. ஆமாம், இது பூராமே கறிக்கு தான் ஆகும். ஆடி முடிஞ்சிட்டு அதனால் சீசன் கம்மியாக இழுப்பு இல்லை. ம் பூராமே பல் சேர்ந்த ஆடு தான். இதை பூராமே வந்து குட் குட்டி, வளர்ப்பு குட்டி. இந்த சந்தையில் இந்த இவர் பேர் அருள். இந்த வியாபாரி கொஞ்சம் ஓரளவு தருவார் பார்த்து. ஒட்டு குட்டிலாம் ஒரு ஜோடி வந்து பதினெட்டாயிரரூவா சொல்கிறாங்க, பதினாறாயிரரூவா சொல்கிறாங்க. பதினாலு ரூபாய்க்கு குறைஞ்சி குட்டி கிடையாது. இது ரெண்டுமே வெள்ளாடும் கிடா குட்டி. இது செங்குடாய் கிடக்கு. ஒரு சீசன்லாம் இழுப்பு இல்லை. இப்போ கிடாயே பத்து பன்னெண்டு ரூபா. இது பூராமே செங்குடா குட்டி தான், வளர்ப்பு குட்டி. கோயில் கூட இல்லைன்னா குட்டி கொடுக்க மாட்டாங்க. ஒவ்வொரு குட்டியும் எட்டாயிரம் ஒம்பதாயிரம். இது பூராமே வந்து வளர்ப்பு குட்டி தான். வளர்ப்புக்குன்னா பத்து கிலோ பன்னெண்டு கிலோ கறி வரும். பல் சேர்ந்த ஆடு பூராமே கறிக்கு தான், ஆட்டுக்கு ஆகாது, கறிக்கு தான்.
இது பூராமே வந்து பொட்டு கிடாய் எல்லா ரெண்டு ரெண்டு கிடாயும் கிடக்கும். நாட்டு கிடாயும் கிடக்கு, பொட்டு கிடாயும் கிடக்கு. பூராமே வந்து கறிக்கு தான் ஆகும். வாங்க, இந்த இப்போ நீங்கள் இந்த இந்த மாதம் அடுத்த மாதத்துக்குள்ளே இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே குட்டியை பிடிச்சி வளர்க்கலாம். ஏன்னா நோய் தாக்கமே அதுக்கப்புறம் தான் இருக்கும். இன்னும் பூரா வந்து உங்களுக்கு விலையும் வந்து கம்மியாக தான் இருக்கும். இது பூராமே வளர்ப்பு குட்டி தான். இவற்றை இந்த திருப்பு வளர்ப்பு குட்டி நல்லா சேல்ஸ் ஆச்சு. அந்த பொட்டு குட்டியில் நான் ஜோடி பத்தாயிரம் அந்த மாதிரி போச்சு. அஞ்சு அஞ்சு வளர்ப்பு குட்டி பூராமே வந்து நல்ல சேல்ஸு. அந்த மாதிரி வளர்ப்பு குட்டி இந்த மாதம் அடுத்த மாதம் தான் விற்கும். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப விற்காது. இது ரெண்டுமே பொட்டுக்கிடாய் தான். இருபத்தாறுரூவா ரெண்டும் சொன்னாங்க.